மக்களே, நம்ம லைஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவையாச்சும் அவிச்ச முட்டைலாம் சாப்பிடுவோம் மக்களே. நான் அடிச்சு சொல்லுவேன், இது மாதிரி ஒரு அவிச்ச முட்டை வச்சு விட்டு சாப்பிட்ருக்கே மாட்டேன்னு. என்ன பண்ணுறா பார்த்தீங்கன்னா, முழுசா இருக்கிற முட்டையுமே நல்லாவே அவிச்சு எடுத்துக்கிறா மக்களே. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறா பார்த்தீங்கன்னா, அந்த அவிச்சு இருக்கிற முட்டையில உள்ள கூட புறாம நல்லாவே ரிமூவ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறா பார்த்தீங்கன்னா, ஒரு தவாமே எடுத்து வச்சு அதுக்கு மேலே லைட்டாக ஆயிலுமே ஊற்றி அந்த மு அவிச்சு வச்சிருக்க முட்டையுமே எடுத்து ரெண்டு ரெண்டு பீஸாக வெட்டி அந்த தவால எடுத்து அடுக்கிக்கிறாங்க மக்களே. அதுக்கடுத்து நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் தான், உங்க வீட்டு பையனா நினைச்சா நம்ம சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றான் பார்த்தீங்கன்னா, முட்டை நல்லா கோல்டன் ப்ரௌன்ல வரதுட்டு நல்லாவே பொரிச்சு எடுக்கிறான் மக்களே. அதுக்கப்புறம் என்ன பண்றான் பார்த்தீங்கன்னா, அதை அப்படியே திருப்பி போட்டு இன்னொரு சைடுமே நல்லாவே வேக வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் என்ன பண்றான் பார்த்தீங்கன்னா, முட்டை நல்லா கோல்டன் ப்ரௌன்ல வந்ததுக்கு அப்புறம் சால்ட்டுமே எடுத்து மேல தூவிக்கிறான் மக்களே. அதுக்கப்புறம் என்ன பண்றான் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி பொடிசு பொடிசா வெட்டி வச்சிருக்க வெங்காயத்தையும் மேல தூவிக்கிறான் மக்களே. அதுக்கப்புறம் என்ன பண்றான் பார்த்தீங்கன்னா, பச்சை மிளகுமே சின்ன சின்ன பீஸா வெட்டி வச்சிருக்கா, அதுவுமே மேல தூவி விட்டு அப்படியே பொத்துனாப்புல இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டு பெரட்டி அப்படியே அரச மர இலையில எடுத்து வச்சு அதுக்கு மேல டொமேட்டோ சாஸ்லாம் ஊற்றி அப்படியே கையில கொடுத்தா மக்களே. சும்மா சாப்பிட்டு பார்க்க சும்மா அடிப்பொலியான டேஸ்டாவே இருந்துச்சு. இதோட பிரைஸை கேட்டே நீங்களே சாக்கே ஆயிடுவீங்க. ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மட்டும் செல் பண்ணிருக்கா. ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒரு சான்ஸ் மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ இப்போ தான் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு ஒரு சின்ன ஆசை இருக்கு, நம்ம வீடியோ எந்தெந்த ஊர்ல இருந்து பாக்குறேன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸ் மட்டும் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க மக்களே, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.